இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷருடைய நெற்றிகளில் அடையாளம் போடு. இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் நமக்கு நேராய் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாய் ஒரு மனுஷனை தேடுகிறேன். இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன், இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவருடைய சத்தம் உன் காதில் தொனிக்கட்டும். எழுப்புதல் பற்றி எரியட்டும், எழுப்புதல் வெடித்து சிதறட்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஜெபம் பண்ணும்படி முழங்காலிலே மணிக்கணக்காய் நிற்கிற ஒரு எழுப்புதல் தேசத்தின் மீது ஊற்றப்படட்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வசனத்தின்படி வாழும்படி, வசனத்தை உயிராய் நேசிக்கும்படி வசனத்தின் ஆவி அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் நம்மேல் அந்த ஆவியானவர் ஊற்றப்படும்படி இந்த நாட்களிலே நம்மேல் அழகாய் அக்கினியாய் நிரம்பிக் கொண்டிருக்கிறவருடைய மகிமை நிரம்பிக் கொண்டிருக்கிறது, நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். காரணம், நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நம்மை சீர்படுத்துகிறவர், ஸ்திரப்படுத்துகிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர், நம்மை நிலைநிறுத்துகிறவர். இயேசுவுக்காக கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற நமக்கு இயேசுவோடு கூட நித்திய மகிமையில் நம்மை சேர்த்து நம்மை ஸ்திரப்படுத்த அந்த சகல கிருபையும் பொருந்தின அந்த தேவன், அந்த பரம தகப்பன் நமக்கு இந்த கிருபை தருகிறார். கடந்த நிகழ்ச்சிகளில் உங்களை இயேசுவுக்காக படுகிற பாடுகள் நிமித்தம் அவர் சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார் என்று தியானித்தோம். இந்த நிகழ்ச்சியிலே கர்த்தர் அழகாய் நிலைநிறுத்துவார், நிலைநிறுத்துவார். எப்படி நிலைநிறுத்துவார்? அந்த வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
அல்லேலூயா. நம்மை நிலைநிறுத்துவார்.
உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்கிற மக்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிற நமக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்றால் மத்தேயுவில் எழுதியிருக்கிறது, கண்மலையின் மேல் கட்டப்பட்டவர்கள் எப்படி ஸ்திரப்படுகிறார்கள் என்றும், கண்மலையின் மேல் கட்டப்படாதவர்கள் எப்படி சிதறடிக்கப்படுகிறார்கள் என்றும் மத்தேயு ஏழாம் அதிகாரம் நீங்கள் இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஏழு முடியிருக்கிற வசனங்களை வாசித்தால் உங்களுக்கு தெரியும். அவர் சொல்லுகிறபடி, அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் ஸ்திரப்படும் போது நீங்கள் நிலை நிறுத்தப்படுவீர்கள். ஒருவேளை இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்கள், எனக்கு ஒரு திருமணம் நடக்கலை, நான் எப்பொழுது நிலைநிறுத்தப்படுவேன் குடும்ப வாழ்க்கையில்? எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, எப்பொழுது எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்து என்னை நிலைநிறுத்துவார்? நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் எல்லாம் வட்டிக்கே போகிறது, வட்டிக்கு வட்டிக்கு என்று கடன் மேல் கடன். எப்பொழுது நான் ஸ்திரப்படுவேன்? எப்பொழுது நான் நிலைநிறுத்தப்படுவேன்? எப்பொழுது நான் நிலைநிறுத்தப்படுவேன்? எப்பொழுது என் வீடு மீட்கப்படும்? எப்பொழுது இந்த சம்பளத்திலிருந்து இந்த கடன் மறைந்து போகும்? எப்பொழுது நான் நிலைநிறுத்தப்படுவேன்? இதோ ஒரு கேள்வி. இந்த வியாதி நிமித்தம் இந்த ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன், இந்த மருத்துவத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறேன், இந்த மருந்து மாத்திரைகளோடு என் வாழ்க்கை எப்பொழுது நான் நிலைநிறுத்தப்படுவேன்? எப்பொழுது எனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்? எப்பொழுது என் பிள்ளைகள் படித்து வேலை பெற்று நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள்? எப்பொழுது இந்த இருளான வாழ்க்கை என்னை விட்டு விலகும்? எப்பொழுது இந்த பாவம் என்னை விட்டு விலகும்? எப்பொழுது நான் நிலைநிறுத்தப்படுவேன்? ஏதோ ஒரு கேள்வியில் நீங்கள் இருக்கிறீங்களா? இயேசுவோடு மகிமைக்குள்ளே அழைத்த அந்த பரம தகப்பன் உங்களை ஸ்திரப்படுத்துவார், உங்களை நிலைநிறுத்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை நிலைநிறுத்துவார். ஸ்திரப்படுத்தி, சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்த நான் பேசுகிற இயேசு வல்லமை உள்ளவர். நான் பேசுகிற இயேசு கிறிஸ்து ஜீவன் உள்ளவர். இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவருடைய அன்பு மாறவில்லை, அவருடைய கிருபை மாறவில்லை. யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன்.
அன்றைக்கு மோசேனிடத்திலே சொன்ன வார்த்தை, பார்வோனுக்கு விரோதமாய் என்னுடைய கரத்தை வெளிப்படுத்துவேன். அப்படியே வெளிப்படுத்தினார்.
அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படி உன்னை நிலைநிறுத்தினேன். ஊழியத்தில் உன்னை நிலைநிறுத்துவார், ஜெப வாழ்க்கையில் உன்னை நிலைநிறுத்துவார், பரிசுத்தத்தில் உன்னை நிலைநிறுத்துவார், குடும்ப வாழ்க்கையில் உன்னை நிலைநிறுத்துவார். இப்பொழுது பார்க்கிற இந்த உபத்திரவங்கள் கொஞ்ச காலம்தான். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழில் அப்படி எழுதியிருக்கிறது, கொஞ்ச காலம் அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். உன்னை ஸ்திரப்படுத்துவார், உன்னை சீர்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். எந்த மனுஷனை, குப்பையில் இருக்கிறவனை கோபுரத்தில் நிலைநிறுத்த வல்லவர். ஆடு மேய்த்தவனை அரசனாய் மாற்ற அவர் ஸ்திரப்படுத்த நிலைநிறுத்த அவர் வல்லவராய் இருந்தார். எனக்கு அன்பானவர்களே, அவர் உங்களை நிலைநிறுத்துவார். ரூத்து நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
இதுவும் அல்லாமல் மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்றுப்போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்த நான் மக்லோனின் மனைவியாயிருந்த மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன். அதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி என்றான்.
என கண்பானவர்களே, மரித்தவனுடைய ஒரு மனைவி விதவையை திருமணம் செய்து அந்த மரித்த சகோதரனுடைய பெயரை நிலைநிறுத்தும்படி போவாசை கர்த்தர் எழுப்பினார். உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதோ ஒன்று மரித்து போயிருக்கும். ரட்சிப்பு மரித்து போயிருக்கிறதா? கர்த்தர் உங்களை ஆரம்பத்தில் கொண்டிருந்த விசுவாசம், அன்பு, அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் மரித்து போயிருக்கிறீங்களா? திரும்ப உயிர்ப்பிப்பார். உங்களை திரும்ப உயிர்ப்பிப்பார். அவர் நிலைநிறுத்துவார். காரணம், எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவர். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். உன்னை ஸ்திரப்படுத்துவார், உன்னை சீர்படுத்துவார், உன்னை பலப்படுத்துவார், உன்னை நிலைநிறுத்துவார். ஐயோ வீடு இல்லை, நிலைநிறுத்துவார். வீடு இல்லாதவனுக்கு வீடு வாசலை அவர் தருவார். கடனில் இருக்கிற நான் எப்படி நிலைநிறுத்தப்படுவேன், இவ்வளோதான் என் வருமானம். இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அதிசயத்தை உனக்கு செய்வார். மீகா ஏழு பதினைந்து சொல்லுகிறது, உன்னை அதிசயங்களை காணும்படி செய்வேன். எகிப்து தேசத்தில் நடந்தது போல உனக்கும் செய்வேன். உன்னை நிலைநிறுத்துவார். ரூத்தை நிலைநிறுத்தினார்.
மோவாப்பிய பெண்ணாகிய ரூத்தை நிலைநிறுத்தினார். இஸ்ரவேலின் அடைக்கலத்தில் ஓடி வந்த அந்த மகளை அழகாய் நிலைநிறுத்தினார். அதன் நிமித்தம் போவாசை நிலைநிறுத்தினார். என கண்பானவர்களே, மரித்து போன உங்கள் விசுவாசத்தை நிலைநிறுத்துவார், பரிசுத்தத்தை நிலைநிறுத்துவார். திரும்ப என்னால் ஜெபிக்க முடியுமா? திரும்ப என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியுமா? திரும்ப கர்த்தரால் நான் பயன்படுத்த முடியுமா? என் தேவன் மரித்தவர்களை எழுப்புகிற தேவன், உங்களை உயிர்ப்பிப்பார். என் ஆவியை உனக்குள் வைப்பேன், நீ உயிரடைவாய் என்று எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஐந்து பத்து பதினாலு வசனங்களில் எழுதியிருக்கிறது. என் ஆவியை உனக்குள் வைப்பேன், நீ உயிரடைவாய். ஒரு பிசாசு, அவனுக்கு பெயர் திருடன், அவன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று எழுதியிருக்கிறது. நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். நம்முடைய ஆண்டவர் ஜீவன் உண்டாக்க வந்தார். என் ஜீவன் அவரே நமக்கு ஜீவனும் தீர்காயுசுமாய் இருக்கிறார் என்று உபாகமம் முப்பது இருபதில் எழுதியிருக்கிறது. என கண்பானவர்களே, நம்மை நிலைநிறுத்துவார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பனிரெண்டு நாம் வாசிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பனிரெண்டு.
நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர்.
உத்தமத்திலே என்னை தாங்கி. ஆண்டவர் சொல்லுகிறார், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. சும்மா எல்லாரையும் நிலைநிறுத்த மாட்டார். நீ செய்ய வேண்டியதை நீ செய்யும் பொழுது கர்த்தர் உனக்கு செய்ய வேண்டியது அவர் செய்வார். உத்தமனுக்கு அவர் துணை. நோவா ஒரு உத்தமன், தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே உத்தமன். யோபு ஒரு உத்தமன், அப்பொல்லோ ஒரு உத்தமன், கர்த்தரால் புகழப்படுகிறவன் உத்தமன். வேதம் சொல்லுகிறது, நீ உன் உத்தமம் பரிசுத்தத்திலே நீ ஸ்திரப்பட்டிருப்பாயானால் ஆண்டவர் உன்னை நிலைநிறுத்துவார். ஆண்டவர் உன்னை நிலைநிறுத்துவார் வேதம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, நீதிமொழிகள் இருபத்தி நான்கு மூன்றை வாசிக்கலாம்.
வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும்.
விவேகம் என்கிற ஒரு அறிவு வீடு நிலைநிறுத்தப்படும். விவேகம் கொலோசெயர் ரெண்டு மூணு சொல்கிறது, அவருக்குள் ஞானம் அறிவு இருக்கிறது. அதுதான் வீட்டை கட்டுகிறது. புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறார். ஒரு புத்தி அறிவு அவர் வாயிலிருந்து வருகிறது என்று நீதிமொழிகள் ரெண்டு ஆறில் எழுதியிருக்கிறது. அவருக்கு பயப்படுகிறதே புத்தி அறிவு என்று யோபு இருபத்தெட்டு இருபத்தெட்டில் எழுதியிருக்கிறது.
நீங்கள் அந்த அறிவை பெற்றுக்கொள்ளணும், அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும், விவேகம் அடையணும். பேதைகளைப் போல நெடுக்க போய் தண்டிக்கப்படக்கூடாது. விவேகமாய் நடக்கணும். அவன் உத்தமனாய் இருப்பான். ஏசாயா பதினொன்று ரெண்டு சொல்லுகிறது, அந்த ஆவியானவர் ஞானத்தின் ஆவி, உணர்வின் ஆவி, அவருக்கு பயப்படுகிற அந்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது நம்மை அழகாய் ஞானமுள்ளவர்களாய் மாற்றுகிறார். பெரியோர்களை காட்டிலும் நல்ல அனுபவம் உள்ளவர்களை காட்டிலும் நம்மை ஞானவான்களாய் மாற்றுகிறார். இந்த அழியாத பொக்கிஷத்தை நம்முடைய மனக்கண்ணை திறந்து அதனுடைய பொக்கிஷங்களை நமக்கு காண்பிக்கிறார். என கண்பானவர்களை, இப்படிப்பட்ட ஒரு கிருபை உங்களுக்கு தருவார். ஒருவேளை ஞானம் இல்லாமல் என் கணவனை நான் பிரிஞ்சிட்டேன், என் மனைவியை பிரிஞ்சிட்டேன், என் பிள்ளைங்களை பிரிஞ்சிட்டேன், என் பெற்றவங்களை பிரிஞ்சிட்டேன் அப்படி சொல்கிறீங்களா? கர்த்தர் உங்களை திரும்ப ஒரு ஞானத்தை தந்து உங்களை ஸ்திரப்படுத்துவார். ரோமர் பதினான்கு நான்கை வாசிக்கலாம்.
மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே.
தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே. ஒருவேளை நீ நிற்கிறாய் என்றால் கிருபையினால் நிற்கிறாய். நீ ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறாய் என்றால் கிருபையினால் ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறாய். முந்தினோர் பிந்தினோர், பிந்தினோர் முந்தினோர். அதனால் நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதிருப்பானாக. அதனால் யாரையும் நீங்கள் நியாய தீர்ப்பு செய்ய தேவையில்லை. யாரையும் நிலைநிறுத்த வல்லவர் உன்னை நிலைநிறுத்துவார், உன் குடும்பத்தை நிலைநிறுத்துவார், உன் பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவார், உன் பரிசுத்த வாழ்க்கையை நிலைநிறுத்துவார், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை நிலைநிறுத்துவார். நான் பேசுகிற இயேசு கிறிஸ்து உன்னை சீர்படுத்துவார், உன்னை ஸ்திரப்படுத்துவார், உன்னை பலப்படுத்துவார், உன்னை நிலைநிறுத்துவார். இயேசுவோடு பரலோக மகிமைக்கு அழைத்த அந்த பரம தகப்பனாகிய பரலோக தகப்பனும் சகல கிருபையும் பொருந்தினவர். உன்னை ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். அதனால சோர்ந்திராதிருங்க. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை யார் எந்த விதத்தில் பார்த்தாலும் அன்பான தகப்பனார், தாயார், அன்பான சகோதரர்கள், சகோதரிகள், வாலிப பிள்ளைகள், சிறு குழந்தைகள் ஒவ்வொருவரையும் உடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவோடு நித்திய மகிமைக்கு அழைத்த அந்த பரம தகப்பன் சகல கிருபையும் பொருந்தினவராமே. அவர்களை ஸ்திரப்படுத்துங்கப்பா, சீர்படுத்துங்கப்பா, அவங்கள பலப்படுத்துங்க ஆண்டவரே, அவங்கள நிலைநிறுத்தும், அவங்க ஸ்தானத்தை உறுதிப்படுத்தும், அவங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும், அவங்க துக்க நாட்கள் முடியட்டும். இந்த நிமிஷத்திலிருந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அசைவு வரட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். நீர் அவர்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்பதை உறுதிப்படுத்தி யோசேப்பை ஆண்டவரே குழியிலிருந்து தூக்கி போய் சிறைசாலையில் வைத்து சிறைசாலையிலிருந்து ஒரு பிரதமராய் நிலைநிறுத்தினீங்களே, ஒரு தாவீதை ஆடு மேய்க்கிறவனை அரசனாய் நிலைநிறுத்தினீங்களே, நிலைநிறுத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை நிலைநிறுத்துங்க. கர்த்தருடைய மகிமை வெளிப்படட்டும். அவங்க ஜெப வாழ்க்கை நிலைநிறுத்தப்படட்டும், பரிசுத்த வாழ்க்கை நிலைநிறுத்தப்படட்டும், தேவ சித்தம் நிலைநிறுத்தப்படட்டும், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நிலைநிறுத்தப்படட்டும். அவங்க மன விருப்பங்கள் எல்லாம் நடந்து பிரசங்கி மூணு பதினொன்னின் படி அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் அவர்களுடைய எல்லா காரியங்களும், படிப்பு காரியம், வேலை காரியம், திருமண காரியம், வீடு கட்டுகிற காரியம், நிலத்தை வாங்குகிற காரியம், விற்கிற காரியம், ஆண்டவரே அவங்களை நிலைநிறுத்துங்க, நிலைநிறுத்துங்க. அவங்க மன விருப்பம் நடக்கட்டும், நடக்கட்டும். எங்க ஜெபத்தை நீர் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். உங்க வல்லமை வெளிப்பட்டதற்காய் நன்றி. இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு பகுதியாய் யாரெல்லாம் எந்தெந்த விதத்தில் பார்த்தாலும் அவர்கள் மேல் ஒரு பரிபூரணம் வரட்டும். கிருபையின் மேல் கிருபையை இறங்கட்டும். அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷர்களுடைய நெற்றிகளில் அடையாளம் போடு.